சார் கொஞ்சம் இப்படி வந்துருங்க சார். Thank you.
வா வா, நில்லு, வா.
தம்பி நீ வா, அம்மா அக்கா வாங்க. அண்ணா நீங்கள் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சென்டர் இல்லைங்க, அவங்க ரெண்டு பேரும் லெஃப்ட் ரைட்.
Ma'am வாங்க மேடம்.
அக்கா நீங்கள் கொஞ்சம் உள்ள வந்துருங்க, கொஞ்சம் பேக்கில் போயிட்டு வாங்க.
ஏன் கோவம் இதுக்கு போகிற சென்ட்ரல் நில்லு.
ஏய் நம்ம எல்லாம் பேக்கில் வாங்கப்பா, நம்ம எல்லாம் பேக்கில் வாங்கப்பா.
இல்லை, நீங்கள் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக பின்னாடி நிற்கலாம். இல்லை நீங்கள் எடுத்துறீங்களா?
வா வா, எடு தம்பி வா.
வாங்க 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 சார், வாங்க சார், முடிச்சிருங்க சார்.
கொஞ்சம் ஃப்ரீயாக நின்று பின்னாடி நிறைய போகலாமே. அண்ணா நான் பிடிச்சிடுறேன்.
அப்பா கொஞ்சம் இன்னும் க்ளோஸாக கொஞ்சம் வரலப்பா. ஓகே.
ஆ ஓகே, ரெடிங்களா?
ரெடியா ரெடியா? இந்திய ஜனநாயகத்தினுடைய முன்னோடியாக நமது தமிழர்கள்தான் குடவோலை முறையை அறிமுகம் செய்தார்கள் என்பதற்கு சோழர்களுடைய உத்திரமேரூர் கல்வெட்டு இன்றைக்கும் சாட்சியாக இருக்கிறது. ஆகவே இந்த ஜனநாயக கடமையை ஒவ்வொருவரும் தவறாமல் கடமையாற்ற வேண்டும். உங்களுடைய வாக்குகளை நீங்கள் செலுத்தி இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தையும் ஜனநாயக மாண்பையும் காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறது எல்லாரும் செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். நிச்சயமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆதரிக்கக்கூடிய இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியடையும் என்று நான் நம்புகிறேன்.
ஓகே.
நீங்கள்
இந்தாப்பா.
கலாட்டா.
ஓகே தம்பி, அந்த லிங்க் மட்டும் எனக்கு அனுப்பி விட்றியா?